நேபாளத்தில் Yogi Adityanath போஸ்டர்கள், கம்யூனிஸ்டுகள் அதிர்ச்சி. Nepal நாட்டில் மீண்டும் முடியாட்சி கோரி தலைநகர் காட்மண்டுவில் மன்னர் ஞானேந்திரா ஆதரவாளர்கள் பிரம்மாண்ட பேரணி ஒன்றை நடத்தினர். சுமார் பத்து லட்சம் பேர் பங்கேற்ற அந்த பேரணியில் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் Yogi Adityanath போஸ்டர்கள் மற்றும் பேனர்கள் பரவலாக காணப்பட்டன. இதனை பார்த்து பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் படங்கள் எப்படி அங்கு காணப்பட்டன என்பது ஒரு புதிராக இருந்தது. குறிப்பாக முதலமைச்சர் Yogi எப்படி Nepal நாட்டின் முன்னாள் மன்னருக்கு நெருக்கமானார் என்ற குழப்பம் அனைவருக்கும் ஏற்பட்டது. உண்மையில் Yogi Adityanath இமயமலை அடிவாரத்தில் உள்ள கோரக்நாத் பீடத்தை வழிநடத்தி வருகிறார். இதன் மூலம் தான் நேபாளத்தின் முன்னாள் அரச குடும்பத்திற்கும் அவருக்கும் நீண்டகால உறவு இருப்பதாக தெரிகிறது. சென்ற இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நேபாளத்தில் மன்னராட்சிக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் ஒரு புரட்சியை தூண்டினர். அந்த புரட்சி மூலம் அங்கு நீண்ட காலமாக நிலவி வந்த மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தனர். அதுவரை நேபாளத்தை ஆட்சி செய்த மன்னர் குடும்பத்தினர் கோரக்நாத் பீடத்துடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்பது தெரியவந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து கோரக்நாத் பீடத்தின் நிர்வாகத்தை கவனித்து வரும் துவாரிகா திவாரி Nepal அரச குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். இந்நிலையில் அந்த பீடத்தின் தலைமை நிர்வாகியாக Yogi Adityanath பதவியேற்ற பிறகு இரண்டு முறை Nepal நாட்டின் முன்னாள் மன்னர் ஞானேந்திரா அவரை சந்தித்துள்ளார் என கூறப்படுகிறது. சமீபத்தில் கூட கும்பமேளாவிற்கு முன்னாள் மன்னர் பிரயாக்ராஜுக்கு வந்திருந்த போது இருவரும் சந்தித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் ஒலியின் ஆதரவாளர்கள் ஞானேந்திராவின் பின்னால் இந்தியாவின் கை இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். அதனால்தான் ஆதித்யநாத்தின் படத்தை மன்னர் ஆதரவாளர்கள் காண்பித்தனர் என்றும் கூறினர். இருப்பினும் மன்னர் ஞானேந்திராவின் ஆதரவாளர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்தனர். இந்த புகைப்படம் முடியாட்சி ஆதரவு இயக்கத்தை களங்கப்படுத்த வேண்டுமென்றே செய்யப்பட்ட முயற்சி என்றும் அவர்கள் கூறினர். சென்ற இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நேபாளத்தில் மன்னர் ஞானேந்திராவின் அரச பதவி நீக்கப்பட்டபோது கோரக்பூர் தொகுதி எம்பியாக இருந்த Yogi Adityanath இந்த நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்தார். அதே சமயம் அப்போது இந்தியாவில் காங்கிரஸ் தலைமையில் இருந்த ஐக்கிய ஜனநாயக முன்னணி அரசாங்கம் மன்னருக்கு எதிராகவும் புரட்சி செய்த கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. முதலமைச்சர் Yogi Adityanath கோரக்நாத் மடத்தை சேர்ந்தவர். இந்த மடம் Nepal நாட்டு முன்னாள் அரச பரம்பரையுடன் ஆழமான பிணைப்பை கொண்டுள்ளது. மன்னர் பரம்பரையான ஷா வம்சம் குரு கோரக்நாத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. கோரக்நாத் மடத்துடன் ஞானேந்திராவுக்கு நம்பிக்கை மற்றும் மரியாதையின் ஆழமான தொடர்பு இருப்பதாகவும் Nepal அரசியல் கட்சி தலைவர் தெரிவிக்கிறார். மேலும் முன்னாள் மன்னர் ஞானேந்திராவின் சகோதரர் பீரேந்திரா ஆதித்யநாத்தின் வழிகாட்டியாக இருந்த மஹந்த் அவையத்நாத்தை தனது குருவாக கொண்டிருந்தார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு Nepal மன்னர் காட்மண்டுவிலிருந்து கோரக்பூர் மடத்திற்கு தான் ஓட்டி வந்த காரிலேயே வந்தார். மடத்தின் குருவை அவர் சந்தித்தார். இந்த பிணைப்பு பல ஆண்டுகளாக தொடர்ந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நேபாளத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டபோது எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். அப்போது மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற நிவாரண மற்றும் மீட்புப் பணிகளில் கோரக்பூர் மடம் பங்கேற்றது. எல்லைப் பகுதிகளில் நடைபெற்ற மறுசீரமைப்பு பணிகளை Yogi Adityanath ஆர்வத்துடன் மேற்பார்வையிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உலகில் இந்துக்கள் முழு அளவில் உள்ள நாடு நேபாளமாகும். உலகின் ஒரே இந்து நாடு என்றும் நேபாளத்தை கூறுவார்கள். எனவே நேபாளத்தை ஒரு இந்து நாடாக மீண்டும் மாற்ற வேண்டும் என்பது Yogi Adityanath தின் விருப்பம் என்றும் சொல்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காட்மண்டுவில் நடைபெற்ற ஒரு பேரணியில் உரையாற்ற Yogi மன்னராட்சிக்கு ஆதரவான குழுவால் அழைக்கப்பட்டார். அங்கு சென்ற அவர் நேபாளத்தின் இந்து தேசம் என்ற அந்தஸ்தை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும் என்று தனது வலுவான குரலை எழுப்பினார். மேலும் கம்யூனிஸ்டுகள் அங்கு இந்துக்களாக இருந்தாலும் அவர்கள் சீனாவின் கைப்பாவையாக உள்ளனர். நாத்திகர்களான அவர்கள் நேபாளத்தின் இந்து பாரம்பரியத்தை அழித்து சீனாவின் ஆதிக்கத்துக்கு அடிமையாகி விடுவார்கள் என்ற அச்சம் Yogi Adityanath துக்கு உண்டு. அதனால்தான் அவர் மன்னராட்சிக்கு ஆதரவாக குரல் எழுப்பினார் என்று சில Nepal தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். எது எப்படியோ உத்தரப்பிரதேச முதலமைச்சர் Yogi Adityanath தின் படங்களும் சுவரொட்டிகளும் நேபாளத்தில் ஒரு மாபெரும் அரசியல் புயலை உருவாக்கியுள்ளதை எவராலும் மறுக்க முடியாது.